திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழந்தைகள் பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேசிய குழந்தைகள் தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் திருவள்ளூர் மாவட்ட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பில் குழந்தைகள் தின விழா திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. குழந்தைகள் தின விழா நிகழ்வில் குழந்தைகளின் பாதுகாப்பு குறித்து உறுதி ஏற்பு நிகழ்வும், இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் குழந்தைகள் தின விழா விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த குழந்தைகள் தின விழா பேரணியில் முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், ஆதி திராவிடர் நலப்பிரிவு அலுவலர் செல்வராணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மீரா திரையரங்கம் வழியாக காமராஜர் சிலை வரை சென்று நிறைவு செய்தனர்.
பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு 1 மற்றும்
படிப்போம் படிப்போம் படிப்போம், அனைவரும் படிப்போம், அனைவரும் படிப்போம், ஒழிப்போம் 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 ஒழிப்போம், கை நாட்டை ஒழிப்போம்.
Okay, thank you, thank you, thank you, thank you sir.
படிப்போம் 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 படிப்போம், அனைவரும் படிப்போம், அனைவரும் படிப்போம். ஆண் பெண் பேதமின்றி, ஆண் பெண் பேதமின்றி.